Hi friends, welcome to Afrin Voice. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பில்கிஸ் பானு அவர்களுடைய வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, அந்த தீர்ப்புக்கு அந்த பெண் என்ன பேட்டி அளிச்சிருக்காங்க அப்படின்றத தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். கடந்த 2002ஆம் ஆண்டு குஜராத் கோத்ரா கலவரத்தில் அந்த பில்கிஸ் பானு என்ற ஒரு பெண் வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செஞ்சு அவங்களுடைய 3 வயது குழந்தையையும் கொலை செய்த வழக்கில் கைதாகி 11 பேருக்கு நீதிமன்றத்தினால ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் இருந்திருக்காங்க. ஆனால் கடந்த ஆண்டு குஜராத் அரசு என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த 11 பேரையும் விடுதலை செஞ்சிருக்காங்கங்க. பில்கிஸ் பானுவின் அந்த கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் தண்டிக்கப்பட்ட 11 பேர் முன்கூட்டியே விடுவிக்கப்பட்ட இந்த அரசோட முடிவை உச்சநீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா அறவே தடை செஞ்சிருக்காங்கங்க. மேலும் 11 பேர் விடுதலைக்கு எதிராக பில்கிஸ் பானு தொடர்ந்த வழக்குல மறுபடியும் விசாரணை உகந்தது என தீர்ப்பளிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்துல தீர்ப்பு குறித்து பேசிய பில்கிஸ் பானு, 1.5 ஆண்டுகளில் முதல் முறையாக நான் சிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்கங்க. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு பிறகு பில்கிஸ் பானு தனது வழக்கறிஞர் மூலம் தி இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆங்கில நாளிதழில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அவர் தன்னோட அறிக்கையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றுதான் எனக்கு உண்மையிலேயே புத்தாண்டு, நான் இன்னைக்கு கண்ணீர் விட்டு அழுதி கதறினேன், 1.5 ஆண்டுகள்ல முதல் முறையா இன்னைக்கு நான் சிரிக்கிறேன், என்னோட நெஞ்சில சுமையா இருந்த ஒரு மலை இன்னைக்கு தான் அகன்றுச்சு அப்படின்னு நான் உணர்றேன், எனக்கு இன்னைக்கு தான் என் மூச்சே திரும்ப வந்த மாதிரி இருக்கு, இது நீதி, எனக்கும் என் குழந்தைகளுக்கும் அனைத்து பெண்களுக்கும் சமநீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை வழங்கிய உச்சநீதிமன்றத்திற்கு மனமார்ந்த நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இதழில் குறிப்பிட்டிருக்காங்கங்க.